ஆரம்பிக்கலாங்களா?
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது தூத்துக்குடிக்கு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம தூத்துக்குடிக்கு பயணத்துக்கு வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்காண்டி. நம்ம டீம்லேருந்து இன்றைக்கி பிரசன்னா, ஜானு, தம்பி பிரபு, பிரவீன் அண்டு சாலமன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு தெரியல, உள்ளே போன பிறகு தெரியும். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம் நம்ம தூத்துக்குடிக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம உள்ளே போயிட்டு என்ன என்னன்றதை லைவாக காட்டுறேன் பாருங்கள்.
அது
நம்ம fishing ராடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். போய் சாலமனை மாற்றி விடு. நம்ம fishing ராடெல்லாம் காமிச்சிட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம டீமில் ரீல் பக்கத்தில் அடி fishing ரீலு ராடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு போட்டில். நம்ம இப்போ இன்றைக்கி தூத்துக்குடியில் தான் ஃபுல்லாக போட்டில் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாலமன் ஆட்ட சாலமன் ஆட்ட வீடியோ.
தம்பி சாலமன் வந்து இன்னைக்கு அவர் தான் ஃபயர்னு சொல்லியிருக்காப்புல.
வேட்டைக்கு ரெடி ஆகிட்டாரு.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லா பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு வேட்டை ஆடுறோம், கண்டிப்பாக பார்ப்போம். உள்ளே போகும்போது காமிப்போம். பார்த்தீங்கன்னா கரையிலேருந்து கிளம்புறோம். உள்ளே நம்ம தூண்டில் ராடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீபன் அண்ணன் உதவியால் தான் இன்றைக்கும் போகிறோம். நம்ம ஸ்டீபன் அண்ணன் வந்து முன்னாடி இருக்காப்புல எடுத்துகிட்டு இருக்காரு கயிறை. பார்த்தீங்கன்னா கரையிலேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தாச்சு. இன்னும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை, நங்கூரம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேட்டை பார்த்தீங்கன்னா கடலில் ஒரு காற்று இல்லை, இருந்தாலும் உள்ளே போனால் தான் தெரியும். நம்ம ஹார்பர் தெரியுது பாருங்கள், அங்கே தான் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீம் ரெடி ஆயிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேட்டை வேற லெவலாக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம பிடிச்சது ஒரு நாள் ஃபுல்லாக பிடிச்சிருக்கோம். அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக உங்களுக்கு காமிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காமிச்சிருக்கேன். தம்பியை எல்லாம் வேற லெவலாக ரெடியாக இருக்காங்க. வேட்டையை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாப்பரில் தான் தொடங்குகிறோம். காலையில் ஹார்பரை ஒட்டி வந்தாச்சு. தம்பிகள் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாரும் பாப்பர் தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி பிரசன்னாவும் போட ஆரம்பிச்சிட்டாப்புல.
யாருமே கிராஸில் அடிக்காம எல்லாருமே ஒவ்வொரு நேரம் பிடிச்சி பிடிச்சி அடிங்க. அப்போ நேற்று மாதிரி நல்லா இருக்கும்.
ஏய், ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இடத்துக்கு அடிங்க.
பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. பார்த்தீங்கன்னா சகோசி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வேறு லொக்கேஷனுக்கு போனோம். ஹார்பர், அதாவது கப்பல் உள்ளே போகிற இடத்துக்கு பக்கத்தில் போகலாம். அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். அங்கே பயங்கரமாக அலையும் இருந்துச்சு. அங்கே தம்பியை எல்லாம் என்ன யூஸ் பண்ணாங்க, எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். தம்பி எல்லாம் இன்னைக்கு ஜிக்கில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓரளவு நல்லா இருக்கு. பார்ப்போம். அண்ணன் ஸ்டீஃபன் அண்ணனும் ஆரம்பிச்சிருக்காரு களம். அவரோட களம் வேற லெவலாக இருக்கும். பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த ஜிக்கு தான் ட்ரை பண்ண போக போறோம்.
தம்பி ஜான் வந்து இந்த ஜிக்கு ட்ரை பண்ண போகிறேன். இப்போ பார்ப்போம், இன்னும் ஒரு மீனும் விழுகலை, பார்ப்போம்.
ரிசல்ட் அப்படின்னு பார்ப்போம்.
வாடா வாடா, விழுந்துருச்சு பாருங்க தம்பி, பிடிச்சா பாருங்க.
சிக்க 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 இருக்கு, சிக்க இருக்கு. ஏய் சிக்க இருக்கு டக்குன்னு.
வாடா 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 வாடா, சூப்பர்ரா மூக்கு, சூப்பர் சூப்பர். என்ன மாதிரி பீஸு மூக்கு இங்கிட்டு வரையா? தூக்குறியா என்ன? சைஸா என்ன? இங்கிட்டு வாடா, அப்ப கொஞ்சம் இங்கிட்டு வாடா.
இது பாப்பா என்ன மீன் பாத்துக்கலாம்.
குப்பையா?
என்ன மீனே தெரியல, வெயிட் பண்ணு. பாறை பாறை வேண்டாம், பாறை வேண்டாம், பாறை.
இந்தா பாருடா பாருடா.
சைஸ் ஓரளவு சைஸ். வீடியோ வீடியோ குள்ள காமிடு, குள்ள
வாடா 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 வாடா,
தூக்குடா. ஏய் தூக்கிடலாம்டா, நல்ல
நீ வாடா, இங்கிட்டு வாடா, அவனை விடுற இங்கிட்டு. வாடா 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 வாடா, மெதுவா வா மெதுவா வா.
ஏய் வல்லத்தாடி எடுத்து
சூப்பரு, வாடா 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 வாடா. தம்பி சாலமே ஆரம்பிச்சிட்டான் பாருங்க அவனோட வேட்டைய. ஜிக்கில் ஆரம்பிச்சாச்சு, வேற லெவல் வேட்டை. கழட்டியா தங்கம்? அந்த பாரு அச்சரா, சூப்பர் ஜிக்குக்கு, சூப்பர் சூப்பர் தங்கம். அடுத்து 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 அடுத்து
இந்த கண்டி பாரு.
தம்பி ஜான் வந்து ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. அதாவது இந்த வீடியோ எடுக்க முடியல.
ஏய்
சூப்பர்ரா சூப்பர்ரா, வாடா வாடா வாடா, அச்சரா. பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் ஃபஸ்ட்டு போகிற. ஆனால் அது வீடியோ எடுக்க முடியல. பார்ப்போம் அடுத்தடுத்து நீ இருக்கு.
முடினே புண்ணே வாழ
வாழை பிடிச்சா குத்துதுடா.
மண்டை
புர்ரா புர்ரா, அந்த விட்டுடா.
அடிக்குது போடுங்க.
புர்ரா புர்ரா புர்ரா, குட்டி பாருடா குட்டி பாருடா. இங்கே ரெண்டாவது மீன் தம்பி ஜானு.
ரெண்டாவது பீஸ்
சூப்பர் சூப்பர் சூப்பர்ரா. டேய் ஏ ஜிக்கா இருக்குங்கடா. சூப்பர்ரா சூப்பரா தம்பி.
இல்ல அதுல மாட்டுவா.
அச்சரா
இவனே அமர்த்திட்டு
இந்தடா, வாடா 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 வாடா.
விட்டுருச்சு விட்டுருச்சு.
மெதுவா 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 மெதுவா, கொஞ்சம் இது பதட்டப்படாம தூக்கு, பதட்டப்படாம தூக்கு. ஒண்ணுமில்ல, அடுத்தடுத்து ஃபயரை காமிடா தம்பி, உன் பவரை காமிடா தம்பி. ஜானோட வேட்டை சைஸு மெதுவாடா. சூப்பர்ரா டேய், விடா வேட்டை விடா வேட்டை, அட்ரா அதிர விடுறா இன்னைக்கு.
பதற விடு பதற விடு. இந்திரா வாடா நேபாளு போடுறா.
நிப்பாட்டுனே. இழுத்து விடு, இழுத்து விடு, விடு, விடு.
நொறுக்குங்கடா நொறுக்குங்கடா. இன்னைக்கு வேட்டைடா வேட்டை, வேற லெவல் வேட்டை, பாறை வேட்டை.
ஊக் பண்ணு, ஊக் பண்ணு, ஊக் பண்ணு, இழுத்து.
சாப்பிட்றா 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 புட்றா. இங்க பாரு, இறக்கடா கீழே.
ஏய், பாத்து அடிச்சிடாம.
சூப்பர். இங்க வரு இங்க பாரு. ஏ அடுத்த பாருடா டேய். இங்க எப்பா என்னால நிக்க முடியல.
நீ இன்னும் வீடியோ எடுத்துக்கிறேன், ஒழுங்கா.
பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னைக்கு இருக்கு வேட்டை வேற லெவலு.
கோழி, சின்ன சிக்கு கொடுங்க, சின்ன சிக்கு. நான் கொடுக்கல. வீடியோ எடு, வீடியோ எடு.
வா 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 தம்பி ஜானு ஆரம்பிச்சுட்டான் பாருங்க வேட்டைய.
ராடு உடைய மாட்டேங்குது.
ஒட்டைய மாட்டிக்கிறான் ராடு, பாத்துக்கங்க. என்னடா மீன் பீஸ் எங்கடா?
ஆடுது.
லோலி
ஏய் இருடா, மீன் போய்க்கிட்டுடா.
வாடா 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 வாடா. தம்பி ஜானு அடுத்து அடுத்து ஆரம்பிச்சுட்டே இருக்கான். நம்மளை தூண்டி போட விட மாட்றாங்க.
சுத்தியா? இரு இரு, தூக்குறாங்க. ஏய் வேலை பாரா.
இதுடா கட்டாடா கட்டாடா. ஐயோ சூப்பர்ரா சூப்பர்ரா. அங்க வர அங்கிட்டு குரூப்பரு.
போடா.
தம்பி சாலமனா இது ஜான் அடிச்சதை பாருங்க. அடுத்து குயின் fish, அதாவது கட்டான்னு சொல்ற மீனை வந்து தம்பி பிடிச்சிட்டான் ஜானு. இன்னைக்கு வேற லெவலான வேட்டைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சூப்பர்ரா தம்பி சூப்பர். ஏய் வாடா வாடா
பாரு பாருங்க பாருங்க.
சாலமே சாலமே சூப்பர்ரா. வாடா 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 வாடா. நல்ல சைஸ்ரா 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 சைஸ்ரா.
அடிக்க தூக்கி வைக்கிட்டோம்.
தூக்கி எர்றா தூக்கி எர்றா நீனு.
தூக்கிறா.
போடுறா அப்படியே போடுறா.
ஐஸ்ரா.
சைஸ்ரா கலண்டான் பாரு. Super super. ஆ அப்படி இப்படி சப்பட்டையா. சூப்பர் பீஸ் தம்பி சாலமே. வேட்டை அண்ணன் தம்பி கலக்குறாங்க. சூப்பர். வாடா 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 வாடா. ஏய் விடுறா அப்படிதான்டா. ஏய் அட்ரா நீனு. விஷான்றா விஷான்றா போடுறா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அட்ரா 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 அட்ரா.
ஃபைட் ஃபைட் பண்ணுது நல்லா.
பிரவீன் ஒரு நிமிஷம். என்னடா அது?
வாரையா நல்லா வார வார
பாரு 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 பாரு. சைஸ் சைஸ் பின்னாடி பாருடா நேபாளு. வாடா வாடா வாடா.
டபுள்
அங்க பாரு பின்னாடி ஒண்ணு. என்னடா வருதா? வாடா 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 வாடா. நீ தூக்குடா தூக்குடா தூக்குடா. அங்க ஒருத்தன் தூக்கி போடுறா அவன் மேல. போடுறா அவன் மேல. போடுறா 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 போடுறா. நீ போடுறா நீ அவன் மேல. டேய் நீ போடுறா. சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. இங்க பாருங்க நொறுக்கி கிட்டு இருக்காங்க. ஐயோ சூப்பர் சூப்பர் பாய்ஸ். நம்ம பல நாள் முயற்சி வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். இப்போதான் வேட்டை தொடங்கி இருக்கோம். நம்ம பாஷையில் சொன்னோம்னா தம்பியை ஃபுல்லாக ஆரம்பித்து நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. தூண்டி போட இணைய விட மாட்டுறாங்க. வீடியோ எடுக்கவே விட்டாங்க இணைய. பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு அதுதான் என்டர்டைன்மெண்ட்டு. தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மூணு பேர் ஜிக்கிங் பண்ணுறாங்க. ஸ்டீபன் அண்ணே வந்து லூ பாப்பர் போட்டுட்ருக்காரு. பிரவீன் வந்து பாப்பர் போட்டுட்ருக்காப்புல. பார்ப்போம். ஜிக்கிங்கில் வந்து ஓரளவு நல்லா எடுக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹார்பர் தெரியுதான்னு தெரில, சவுண்ட் எப்படி கேட்குதான்னு தெரில. வாடா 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 வாடா. நம்ம வந்து அதிகமாக நிற்கிறனால தள்ளி தள்ளி தான் நிற்கிறேன் நான். தம்பி சாலமன் வந்து அடிச்சிட்டான்.
ஏ போட்டுக்கிறத பாருயா, ஏத்திப்படி
டைட் நல்லா உக்க பண்றா.
போட்டுக்கிறத பாரு, ஏத்தி வாடா.
கொக்கி எடுக்கணுமா? கொக்கி எடுக்கணுமா? தூக்கிடலாமா? சின்னதா முட்டை விடாத. செம்மடா செம்மடா. வாடா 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 தங்கம். செம்மடா. ஆ ஏ சப்பட்டே அப்படி. ஆ அப்படி இப்படி பார்த்து முள் அடிச்சிடாம கையில். சூப்பரு. ரொம்ப குசியாக இருக்காங்க, அதனால மீனை பிடிக்கிறது கூட தெரியல. ரொம்ப ஜாலி என்டர்டைன்மெண்ட்டு பயங்கரமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து வந்ததில் இன்னைக்கு வேட்டை வேற லெவலு. சூப்பர்யா தங்கம். அந்த ஹுக்கும் பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணுறது மெதுவாக ரிமூவ் பண்ணணும்.
ஏ பின்னாடி போட்டு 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 வாங்க நிப்பாருங்க.
வாடா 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 வாடா. அடுத்து பாருங்க, அடுத்து அடுத்த back to back strike. Super சூப்பர்யா super தங்கா. நேபாளு தம்பிங்க பிச்சை எரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏமா
பாத்து பாத்து
இந்த வருது, உள்ள வருது பாருங்க, கீழே வருது பாருங்க. பாரு சுத்திக்கிட்டே வரேன்.
தூக்கு நறுக்கு நறுக்குன்னு தூக்கு பாப்போம்.
ஆ ஆ கொஞ்சம் மேலே வரட்டும்டா. வந்து நில்றா, வரட்டும்டான்றேன்.
Praveen super super Praveen super Praveen
லீடரை பிடிச்சி தூக்கு, லீடரை பிடிச்சி தூக்கு.
super. ஏய் கையால காலு. வாடா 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 சானு. சூப்பர்ரா சூப்பர் ராஜானு. என்னடா அவனே தானா? வா வா ஏ பிரவீன் தூக்காதீங்க. பிரவீன் லூசு.
சுத்துனே.
வேணாம் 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 வேணாம், பக்கத்துல சுத்தி இருக்கு. இந்த வராண்டா வராண்டா வராண்டா. சோ பண்ணிட்டான்டா. இந்த இந்த சும்மா கொஞ்ச நேரம் ஓட விடு. ஜானு ஜானு ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு.
சூப்பரா சூப்பரா தூக்கு தூக்கி ஆமிடா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
வாடா வாடா, எந்திரிச்சு நின்னு அவனை பிடிக்க சொல்றா. இந்திரா ஜானு போறா, நான் போவா. வாடா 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 வா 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 வா, இங்கிட்டு வா. சாலமா வாடா வாடா வாடா. பாரதா பாரதா. சூப்பரு சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர்மா, super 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 super. வாடா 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 நேபாளு. சூப்பரு. வாழை பிடிக்காத, முள்ளு குத்துது. வயிற்று அப்படி, வயிற்ற ஜிலேபி மாதிரி வயிற்று அப்படி கீழே, தாடைக்கு கீழே, வாழை பிடிக்காத. ஆ okay, super super super. வாடா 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 வாடா, பாரதாண்டா, வாடா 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 வாடா. சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்ரா. ஆத்தாடி செம்ம குரூப்பர்ரா குரூப்பர்ரா. அப்படியே தூக்க, நல்லா குத்துவேன், நல்லா சைஸ் சைஸுவா. சூப்பர் சூப்பர்ரா சூப்பர்ரா. பின்னாடி கிளவுஸ் கிடக்கு பாரு, இங்கிட்டு. வா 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 வாடா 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 வாடா. இங்கே பாருங்க குரூப்பரு, அங்கிட்டு அங்கிட்டு ஜானு அடிச்சு தூக்கியிருக்கேன். சூப்பர்ரா சூப்பரா. ஜானு வாடா வாடா ஜானு. பாருடா பாருடா, இந்த வருதுடா இந்த வருதுடா. போறா போறா போறா. சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. செம்ம செம்மடா செம்மடா. அடுத்து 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 விட்டா அடிதான் இன்னைக்கு. போங்க, இன்னைக்கு madurai க்கே பாறை மீன் தான்.
செம்மடா செம்மடா. பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்பிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வெளியே எடுக்கும்போது தான் தெரிய போகுது எவ்வளோ இருக்குன்னு தெரில. இப்போ வரைக்கும் எத்தனை இருக்குன்னு தெரில. ஆனால் உண்மைக்கே இவ்வளோ நாளில் நாங்கள் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே இல்லை. ரொம்ப ஆசையோடு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி. பார்ப்போம். இந்த பாருங்க, லொக்கேஷன் காமிக்க வந்தேன். அதில் தம்பி பிரபு அடிச்சிட்டேன். குரூப்பராக தட்டுறேன். சின்ன குரூப்பர் சூப்பர். ஏய் என்னடா பாறையை ஒட்டியா போட்டு குரூப்பரா பிடிக்கிறான்டா. இங்கிட்டு ஏத்தி போடுறா. சூப்பர், பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா பாறையை ஒட்டி போடுறதுனால ஒரு சின்ன சைஸ் குரூப்பரு. இது ஒரு ரகமான குரூப்பர் தான், பார்த்துக்கோங்க. ஒரு அளவு நல்ல சைஸ் தான். அம்மாடி, அதோட வாயே மொக்க வாய். குரூப்பரா இப்போ ஆறா ஏழு. பரவாயில்ல. டக்கு டக்குன்னு வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப நேரம் கழிச்சு தான் விழுகுது. பேக் டு பேக்காக இருந்தாலும் கண்டினியூவாக வீடியோ ஓட முடியலை. பார்த்தீங்கன்னா ஷார்ட் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். சூப்பராக. சப்பாஸ்ரா சப்பாஸ்ரா. தம்பி ஜான் ஆரம்பிச்சிட்டான் பாருங்க வேட்டைய. குயின் fish கட்டா பாரு. சூப்பரு, செம்ம செம்ம. பார்த்துக்கங்க, அடுத்த fishing தாறு மாறு. போறா போறா.
Super size கட்டாப்பாறை, குயின் fish ன்னு சொல்லுவாங்க. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளும் ரொம்ப நேரம் இருந்துட்டோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம களத்தில் இருந்திருக்கோம். லாஸ்ட்டு மீன் இந்த மீனாக தான் இருக்கும். ஆனால் அது மிஸ் ஆயிருச்சு. என்னன்னா சரியாக ஹுக்கப் ஆகலை. நாங்களும் வெளியேறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இருட்டிரும், அலையும் ஓவர் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால நம்ம கரையேறதுக்கு ரெடி ஆயாச்சு. பாருங்க, இன்னைக்கு நம்மளோட வேட்டை வேற லெவல் இருக்காங்கன்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறது சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு மூணு பேரும் டயர்ட் ஆகிட்டாங்க, அவங்களால முடியலன்னு. நானும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வீடியோவில் இருந்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்து தம்பியை பிடிக்கிறது பயங்கரமாக இருந்துச்சு. அவங்கள காமிக்கணும்னு நினச்சது. பாருங்கள், நம்ம நின்ன இடத்துலேருந்து ஒரு கண்டெய்னர் கப்பலும் வெளியேறிச்சு. அதையும் உங்களுக்கு சூப்பராக காமிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மீன்களில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. அதாவது லிப் கிரிப்பரு, நெட்டு, நம்ம fish கேரிங், அதாவது பிடிக்கிறதுக்கு நெட்டு எல்லாமே இருந்தும் நம்ம எதையுமே ட்ரை பண்ணாமல் நம்மளோட ஸ்பீடப்பை காமிச்சோம். எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக கிடச்சிச்சு. ஆனால் அது இல்லாமல் எப்பயுமே நம்ம மீன் பிடிக்கக்கூடாது.
அடிக்க விடு என்ன நீட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் நம்ம இறங்கி பிடிச்ச மீன்களை பாருங்க. நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தம்பிமார்கள் அடித்த அடி பாருங்க, சூப்பர் அடி. பிரசன்னா எல்லா பேரும் கலக்கியிருக்காங்க. பிரதர்ஸ் தான் இதில் ஹைலைட்டு. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று எப்படி எப்படி சைஸுன்னு பாருங்கள், எவ்வளோ மீனுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டீமு வேற லெவலான வேட்டைன்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சு இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு. அதனால நாங்கள் என்னன்னு தெரியாமல் எங்களோட ஒரிஜினாலிட்டியாக உண்மையாகவே காமிச்சிருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். எப்பயுமே எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.